கலித்தொகை பதிற்று பத்து சேரர் காலத்தது என்று சொன்னால் கலித்தொகையும் பரிபாடலும் பாண்டியர் காலத்து நூல்கள் என்று சொல்லலாம். புறநானூறு முதலிய மற்ற தொகை நூல்களில் வரும் அரச பெயர்கள் இவற்றில் வருவதில்லை. சில இடங்களில் மாறன், வழுதி என்ற பெயர்களே வருகின்றன. இவை இரண்டும் பழமையாக வரும் நூல் வகைகள். தலைச்சங்க பரிபாடலிலும் இடைச்சங்க கலித்தொகையும் நமக்கு கிடைக்கவில்லை. காம பொருளாக வரும் இவை நகைச்சுவையும் கைக்கிளை பெருந்திணைத்துறையும் மிகுதியாக இருக்கின்றன. காம பொருளாக வரும் இவை நகைச்சுவையும் கைக்கிளை பெருந்திணைத்துறை மிகுதியும் காணப்படுகின்றன. அதனால் சிறிது பிற்காலத்து எனவும் அறிஞர்கள் கூறுவர். பரிபாடலில் வரும் வானநூற் குறிப்புகளைக் கொண்டு இதனை சில நூற்றாண்டுகள் பின்னுக்கு தள்ளிச் செல்வர் அறிஞர்கள். இதனில் வருகின்ற கடல் கோல் ஒன்று அடிக்கடி பேசப்படுகின்றன. அது மணிமேகலை காலத்து கடல் கோலாக இருக்கலாம் என்ற எண்ணமும் உண்டு. அயலார் நாட்டை கொண்டது பற்றி வரும் குறிப்புகள் களப்பிரர் படையெடுப்பை சுட்டக்கூடும். சிலப்பதிகாரத்தில் இந்த குறிப்பு வருகின்றது. ஐந்திணைகளுக்கும் நூற்று ஐம்பது பாடல்களை எழுதிய ஆசிரியர் ஐவர் அல்லர். நெய்தல் கலியை எழுதிய நல்லந்துவனாரே ஐந்தையும் எழுதியிருக்கின்றார் என்ற ஒரு கொள்கையும் உள்ளது. நச்சினார்க்கினியர் உரையால் நல்லந்துவனார் கலித்தொகையை தொகுத்தார் என்பது பெறக்கூடும். கடை சங்கத்தே பாடியவை போக சங்கம் மருவிய காலத்தில் பாடிய ஓரிரு திணைப்பாடல்களையும் இணைத்து இந்த தொகை நூலை அவர் உருவாக்கி இருக்கலாம் என்கின்ற கருத்தும் நிலவுகிறது. முல்லையை பாடிய சோழன் நல்லுருத்திரன் பாண்டியனுக்கு அடங்கியவனாக இருந்திருக்கலாம். இதனாலும் புதிய செய்யுள் மரபுகள், சொல் வழக்குகள், வடமொழி புராணக்கதை மிகுதியாக அமைந்திருக்கின்றது. வடமொழி மரபுகள் ஆகியவற்றாலும் இத்தொகையை பிற்காலத்தது என்று கூறுவர். ஏறு தழுவுதல் பற்றிய செய்தி இந்நூலில், அதாவது கலித்தொகையில் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. புலவர் கூடியிருந்து பாண்டியனால் புரக்கப் பெற்று புது கவிகள் புனைவது பற்றியெல்லாம் அடிக்கடி புகழப்படுகின்றது. மற்ற தொகை நூல்களில் காணாத புதிய அணிவகைகளெல்லாம் இந்த கலித்தொகையில் அழகு பெற கூறப்பட்டிருக்கின்றன. பிரணவம், காமம் முதலிய வழக்குகள் வெளிப்பட்டு தோன்றுகின்றன. உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர் இந்த கலித்தொகைக்கு உரை எழுதி பெருமை சேர்த்துள்ளார்.
பரிபாடல் இருபத்தி ஐந்து அடி முதல் நானூற்று ஐம்பது அடி வரை இன்பப் பொருளாக கடவுள் வாழ்த்தோடு வரக்கூடியதுதான் பரிபாடல். பரிபாடல் எழுபது எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் எழுபதில் இருபத்தி இரண்டு பாடல்கள் மட்டுமே நமக்கு இப்போது கிடைத்திருக்கின்றன. முருகன், திருமால், வையை பற்றிய பாடல்கள் சிவனை பற்றியனவாகவும் அமைந்திருக்கின்றன. திருமாலிருஞ்சோலை, திருப்பரங்குன்றம் ஆகிய ஊர்கள் இந்நூலில் பெருமைப்படுத்தப்பட்டுள்ளன. மக்களுடைய பேச்சு வழக்கு, கொச்சை சொற்கள் இத்தொகுதியில் மிகுதியாக இருக்கின்றன. பதிற்று பத்தும் கலித்தொகையும் பரிபாடலும் Tamil இசை நலம் உடையனவாய் அமைந்திருக்கின்றன. பண்களோடு பாடப்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு பாடலுக்கு இறுதியிலும் உரிய பண் வகுக்கப்பட்டது யார், அதற்கு இசை அமைத்தது யார் என்கின்ற செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிமேலழகர் உரை என பழைய உரை ஒன்று இந்நூலுக்கு கிடைத்துள்ளது. குறளுக்கு திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் இவர்தானா என்கின்ற ஐயம் ஏற்படுகிறது. இதுவும் புதிய Tamil மரபுகளும் வடமொழி வழக்கு மிகுதியும் உடைமையால் பிற்காலத்தவர் என்று கருதலாம். பத்தாம் பாடலில் வரும் பொலம் சொறி வழுதி, பொலம் சொறி வழுதி என்பது பிற்காலத்தவரை குறிக்குமாயின் அது நான்காம் சங்கத்து உக்கிரப் பெருவழுதியையும் குறிக்கலாம். கலித்தொகை நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் பாடலும் போர்வில் வழுதியை குறிக்கின்றது. நல்வழுதி என்போரும் ஒருவர் வையை பற்றிய பாடல் ஒன்றை பாடியிருக்கின்றார். இந்நூலுள் பதிமூன்று ஆசிரியர்களுள் நல்லந்துவனார் முதலியோர் கடைச்சங்க காலத்திற்கும் பலர் சங்கச்சார்பு உரியோராக இருந்திருக்கலாம். தமிழரது கடவுள் கொள்கையை அறிபவர் பரிபாடலை கொண்டு ஓரளவு தெரிந்து கொள்ளலாம். பொன்னும் போகமும் அன்றி அன்பும் அறமும் அடியோர் இறைவனிடம் வேண்டும் வரங்களாக இருக்கின்றன. திருமாலை பற்றிய பாடல்களில் பகவத்கீதையை அடிக்கடி நினைவுபடுத்துகிறது. ஓவியக்கலை பற்றி இந்நூலில் விவரங்கள் கிடைக்கின்றன. காதல், காமம், கற்பு பற்றி இந்நூலில் காணப்படும் இயல்புகள் பலராலும் பேசப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு பரிபாடல் நமக்கு இருபத்தி இரண்டு மட்டுமே கிடைத்திருக்கின்றன என்பது மிகவும் வருத்தமுடையதாக இருக்கின்றது.